Meiyazhagan எழுதுறப்போ இது ஒரு 96 ஸ்ட்ரக்சர் ஃபாலோ பண்ணுதேன்னு உங்களுக்கு அன்கான்ஷியஸாவோ இல்லை கான்ஷியஸாவோ ஒரு எழுதின அப்புறம் உங்களுக்கு தோணுச்சா?
ம். இப்போ படித்தவங்க சொன்னோன்னே எனக்கு தோணுச்சு.
ஓகே, அது எழுதுறப்போ தோணல. ஆ,
அதெல்லாம் தோணல. எழுதுறப்ப it's a very natural flow.
Right right
I don't regulate or anything. I just write my own இது what ever flow.
right.
அப்போ தோணல. படித்தவங்க நிறைய பேர் சொன்னாங்க, என்னடா எல்லாம் இங்கிலீஷ் படத்தை பார்த்து Copy அடிப்பாங்க, இல்லை கொரியன் படத்தை பார்த்து Copy அடிப்பாங்க, நீ என்னடா உன் படத்தை பார்த்து Copy அடிக்கிற அப்படின்னாங்க. தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி வருது, அப்படியே எழுதிட்டேன். நான் மோரோவர் ரெண்டு கேரக்டர்ஸ், ஒரு நைட், ஒரு இது. I think you made a very ஒரு அனாலிசிஸ் மாதிரி நீங்கள் ஏதோ ஒன்று சொன்னீங்க ஒரு தடவை.
இல்லை, எனக்கு அது ரொம்பவே நல்ல, because எனக்கு வந்து I really believe in talking things over with people and not keeping it inside. So but அதுக்கு ஒரு சரியான பர்சன் கிடைக்கணும்.
ம்
Because எல்லாரோடையும் பேச முடியாது.
ம் ம்
ஒன்று, எல்லாரும் கேட்க மாட்டாங்க. கேட்கறதுக்கான எம்பத்தி மேபி சில பேர்கிட்ட இருக்காது. But so you have to find the right person to talk to.
ம்
So உங்கள் ரெண்டு படங்களுமே என்னோட அனாலிசிஸ் படி தேர் அபவுட் ஒரு ரிசர்வ் பர்சன். அவர் வந்து ஒரு ஐதர் அவராக ஆர்கனைஸ் பண்ண சோஷியல் இவெண்ட் இல்லை மற்றவங்க ஆர்கனைஸ் பண்ண ஒரு சோஷியல் இவெண்ட்ல meets a lot of people. அந்த லாட் ஆஃப் பீப்புளில் ஒருத்தர் வந்து இவரோட அப்புறம் ட்ராவல் ஆகிறாங்க அண்ட் அவங்களோட பேச்சு வழியாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது.
ம் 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 ம். ஆமாம்.
That is a general thing that I like about both the films.
Okay okay
அந்த த்ரெட்னு வச்சுக்கோங்களேன், அது whatever it is.
okay okay.
So that
It's an accident. ஏன்னா மற்ற கதைகள்ல அது இல்லை, அதனால I can clearly say it's an accident.
okay, no, but that's nice. I mean, there's nothing wrong because see, இப்போ ஒரு சஸ்பென்ஸ் கதைனா அதுக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா? ஸோ இதுல ஒன்றும் தவறு இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
It's kind of a thing. But one thing I did wonder, எனக்கு வந்து did you feel that there was any similarity between Arvind Swamy and Vijay Sethupathi?
ஆமாம். ரெண்டு பேருமே இன்ட்ரோவர்ட்ஸ், அவங்களுக்குள்ளே தன்னை அடக்கிக்கிட்டவங்க. அந்த விஷயங்கள் there is a similarity. But எழுதும் போது என்னன்னா, அஃப்கோர்ஸ் விஜய் சேதுபதி இதுவும் அதுவும் அதே மாதிரி தான். அந்த லவ்வோட இதில் ஒரு மாதிரி internally he's broken, but he is not like ஒரு இதுக்குள்ளே போன ஆள் கிடையாது. யார் மேலேயும் அவருக்கு கோபமோ ஒரு ஸ்கெப்டிக்கோ அந்த மாதிரி கிடையாது. வேற this is he has got என்ன சொல்றது, நிறைய அவருக்குள்ள என்ன சொல்றது கோபம் இருக்கு, யாரையும் நம்ப மாட்டாரு. திரும்ப அந்த ஒரு டைமென்ஷன் வந்து it differentiates them. But yes, there is a similarity.
Yeah, so எனக்கு I found one thing very very interesting. இது பார்ட் ஆஃப் your conviction. அது நான் சொல்கிறேன், I was very impressed by it. யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து இந்த மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு போக மாட்டாரு.
ம்
ஓகே, ஸோ ஒரு லைஃப்ல வேணா போவாரு, ஆனால் ஒரு ஃபிலிம்ல போனோம்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வைப்பாங்க.
ம் ம்
That இஸ் ஏன் நான் போறேன், இல்லை ஐதர் அப்பா சொல்ல something, they'll force, they'll do something, they'll do something.
ம் ம்
But இதுல வந்து Generally accepted the fact that he's going. You don't make a big fuss about that fact.
ம். ஆமாம் ஆமாம்.
I thought that was lovely. But did you ever think that இதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம், இதுக்கு ஏன் அந்த இவன் போறான்? Because இது ரொம்ப ஒரு that he's still carrying that trauma.
ம் ம்
So to revisit the trauma, to say I'm going to go back to the place that caused the trauma for me, that is a very big decision.
ம் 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 ம். Yeah.
So when in your mind, why does Aravind say, like, just agree to go?
Okay. Real லைஃப்பில் நம்ம அப்படி பண்ண மாட்டோம்ல சார். என்னன்னா, it's is very cinematic. எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர் ரீசன், அந்த ரீசன், அதாவது அந்த காஸ் அண்ட் எஃபெக்டை வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். That is why we call it cinematic. புரியாதோ? சில நேரம் அது பேக் ஃபயர் ஆகுது, நான் இல்லைன்னு சொல்ல. எங்களுக்கு இது புரியலையே, கனெக்ட் ஆகுது. ஏன்னா அவங்களும் they are used to that cinematic. இது Real லைஃப்ல அவங்க அப்படி இருக்க போகிறது கிடையாது.
Right.
எனக்கு அந்த சினிமேட்டிக் ஸ்டோரி டெல்லிங்ல எனக்கு it's very very boring. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட சின்ன வயசுலேருந்து நம்ம படம் பார்த்துட்டு இருக்கோம். சினிமாவே கிட்டத்தட்ட 75 வருஷமா இருக்கு. It's become Stale.